இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த துலாங்கிறது காலபுருஷ தத்துவத்துல ஏழாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி கலைக்கு காரகனான சுக்கிர பகவான் ஆவார். துலா ராசிக்குள் சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் இந்த ராசிக்குள் வரும். பொதுவா துலா ராசிங்கிறது பாருங்க மூன்றாவது சரராசியா வரும். அதே போல காற்று ராசி, இது ஆண் ராசி. துலா ராசியினுடைய உருவம் பாருங்க தராசு. இப்ப துளாராசியினுடைய உருவத்துக்கு தகுந்த மாதிரி துளாராசிக்காரர்கள் குணாதிசயங்கள் அப்படியே இருக்கும். இந்த நீதி, நேர்மை, நியாயம் இதெல்லாம் பின்பற்றக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். அதே போல வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அன்புக்கு அடிபணியக்கூடியவர்கள், ஆணவத்திற்கு கட்டுப்பட மாட்டார்கள் துளாராசிக்காரர்கள். அதே போல எதிலும் ஒரு சமநிலை வைக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல ஆழ்ந்த சிந்தனை உடையவர்கள். துலாங்கிறது தராசுங்கிறதுனால வியாபார தந்திரம் உடையவர்கள், வியாபார நுணுக்கம் உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல வசீகர தன்மை உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல இவர்கள் செய்யக்கூடிய தொழில் பாருங்க, அழகு சம்பந்தமான தொழில், வாகனம் சம்பந்தமான தொழில், முக்கியமா எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில், ஜவுளி சார்ந்த தொழில், இதெல்லாம் பாருங்க துளாராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே அதன் மேல ஒரு நாட்டங்கிறது இருக்கும். அதே போல துளாராசிக்காரர்கள் பெரும்பாலும் நிறைய பேர் பாருங்க இடது கை பழக்கம் உடையவர்களாக இருப்பார்கள். கண்கள்லாம் கொஞ்சம் பூனைக்கண் மாதிரி இருக்கும். அதே போல இப்ப துளாராசிக்காரர்கள்ட்ட ஒரு தடவை பழகணும்னா பாருங்க அவங்க காலம் ஃபுல்லா நம்மளை மறக்க மாட்டாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது உறுதியான தன்மையுடையதாக இருக்கும். அதே போல துளாராசிக்காரர்கள் யார்கிட்ட பேசினாலும் அந்த ஒளிவு மறைவு இல்லாம பேசக்கூடியவர்கள், எந்த தொழில் செய்தாலும் அதில் நேர்மையை பின்பற்றக்கூடியவர்கள். அதே போல அநியாயம் செய்யக்கூடியவர்களை தட்டி கேட்கக்கூடிய குணம் கொண்டவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல மாட மாளிகை, நல்ல வீட்டெல்லாம் சுத்தமா வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல சரியான வழியில சம்பாதிக்கக்கூடியவர்கள், அதாவது நேர்மையான வழியில சம்பாதிக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். சமூகத்துல மதிப்பு மரியாதை உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். இவர்களுடைய யோசனை எல்லாமே பாருங்க ரொம்ப உயர்வா இருக்கும் துலா ராசிக்காரர்கள். அதே போல சனி வந்து ராசிக்குள்ள உச்சங்கிறதுனால நிலையான தொழில் பாக்கியம் உடையவர்களும் துளாராசிக்காரர்கள்.
இந்த சொந்த தொழில் மேல அதிகம் நாட்டமுடையவர்களாகவும் இருப்பார்கள் இந்த ராசிக்காரர்கள். சரி, இப்ப துலா ராசிக்காரர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய இரண்டு ராசிக்காரர்களை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவா ஒரு ராசிக்கு ஆறாவது ராசி எட்டாவது ராசி என்னைக்குமே ஒத்து வராத ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆறாவது ராசிக்காரர்களையும் எட்டாவது ராசிக்காரர்களையும் என்னைக்குமே நமக்கு கஷ்டம் வரும். இப்ப துலா ராசிக்கு ஆறாவது ராசி பாருங்க மீன ராசி, எட்டாவது ராசி ரிஷப ராசி. அப்ப துலா ராசிக்காரர்களுக்கு மீன ராசிக்காரர்களால என்னைக்கும் பாதகம் தான் வரும், என்னைக்கும் கஷ்டம் தான் வரும். அதே போல ரிஷபராசிக்காரர்கள் பாருங்க எட்டாவது ராசியா வரும். அப்ப ரிஷபராசிக்காரர்களாலையும் துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய மேன்மைங்கிறது இருக்காது. ஏன் ஆறாவது ராசி எட்டாவது ராசி ஒரு கொடுமையான ராசியா சொன்னாங்க அப்படின்னா அந்த ஆதிபத்தியங்கள் தான். அதே போல ஆறாம் இடம் எட்டாம் இடம் முழு மறைவு ஸ்தானங்கள். அப்ப இந்த ஆறாவது ராசி எட்டாவது ராசி ஒருவருக்கு பாருங்க அதிர்ஷ்டத்தை கொடுக்காது. அவர்களால துரோகம் நடக்கும், அவர்களால பாதகம் தான் நடக்கும், அவர்களால உங்களுக்கு தீங்கு நேரும், அவர்களால உங்களுக்கு கஷ்டம் வரும். அதே போல ஆறாம் இட ஆதிபத்தியங்களை பார்த்தீங்கன்னா ஆறாம் இடங்கிறது கடன், நோய், வழக்கு, எதிரிகள், எதிர்ப்பு, சிறைச்சாலை, தவறான முடிவு, தவறான திட்டம், இதெல்லாம் சொல்லக்கூடியது ஆறாம் இட ஆதிபத்தியம். அதனாலதான் ஆறாவது ராசி என்னைக்குமே ஆகாத ராசியா சொல்லியிருக்கிறாங்க. அதே போல எட்டாம் இட ஆதிபத்தியங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்க, தீராத நோய், தீராத விவகாரம், தீராத பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வில்லங்கம், வழக்கு, பிரச்சனை, விபத்து, கண்டம், காயம், தற்கொலை, கொலை, விபத்து, இதெல்லாம் சொல்லக்கூடியது எட்டாம் இட ஆதிபத்தியங்கள். அப்ப எட்டாம் இட ராசியும் பாருங்க உங்களுக்கு என்னைக்குமே ஆகாது ஒரு ராசிக்கு. அப்ப துலா ராசிக்காரர்களுக்கு ரிஷபராசிக்காரர்கள் என்னைக்கும் ஒத்து வர மாட்டார்கள். அப்ப துலா ராசிக்காரர்கள் பாருங்க இந்த ஆறாவது ராசியான மீன ராசிக்காரர்களையும் எட்டாவது ராசியான ரிஷப ராசிக்காரர்களையும் ஒரு தொழில் பார்ட்னரா சேர்த்தாலும் பாருங்க அவர்களால் முன்னேற்றம் இருக்காது. ஒரு நண்பரா இருந்தாலும் அவர்களால் உங்களுக்கு ஒரு ஏற்றம் இருக்காது. அதே போல ஒரு வாழ்க்கை துணைவராக இருந்தாலும் அவர்களால பல சங்கடங்கள் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா வாழ்க்கை துணைவரா வந்தா கணவன் மனைவிக்குள்ள அந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமை இருக்காது, ஒரு அந்யோன்யம் இருக்காது. வாழ்க்கையில பல போராட்டங்களை நீங்க பார்க்க முடியும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் ஆறாவது ராசியை தாங்க திருமணம் செஞ்சிருக்கேன், வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னா, பிறப்பு காலத்துல துலா ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல குருவோ சுக்கிரனோ இருக்கும். அது ராசியா வரும்போது உங்களுக்கு பாதகம் இருக்காது. அதே போல எட்டாவது ராசியை தான் நான் திருமணம் செஞ்சிருக்கேன், வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு ஒரு சிலர் சொல்வது வழக்கம். அந்த எட்டாம் இடத்துல பிறப்பு காலத்துல துலா ராசிக்காரர்களுக்கு குருவோ சுக்கிரனோ இருந்தால், இல்லைன்னா குருவோ சுக்கிரனோ பார்த்தால் அந்த கஷ்டங்கிறது அதிகமா இருக்காது. வாழ்க்கையில ஒருவருக்கொருவர் ஒத்து போகக்கூடிய தன்மையை கொடுக்கும். அப்ப பொதுவா வந்து துலா ராசிக்காரர்களுக்கு ஆறாவது ராசி எட்டாவது ராசி என்னைக்குமே ஒத்து வராத ராசின்னு உறுதியா சொல்லலாம்.
அது தொழில் பார்ட்னராக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, உள்ள வாழ்க்கை துணைவராக இருந்தாலும் இந்த ஆறாவது ராசி எட்டாவது ராசி என்றைக்கும் நம்ப தேவையில்லை. அவர்களால் உங்களுக்கு கஷ்டம் வரும். அதே போல திருமண பொருத்தத்துல பொருந்தாத நான்கு ராசிகள் உண்டு. அது முக்கியமா மூணாவது ராசி, பதினோராவது ராசி, அடுத்தது ஆறாவது ராசி, எட்டாவது ராசி. இப்ப துலா ராசிக்காரர்களுக்கு மூன்றாவது ராசி பாருங்க தனுசு ராசி. அதே போல பதினோராவது ராசி பாருங்க சிம்ம ராசி. அப்ப துலா ராசிக்காரர்களுக்கு இந்த தனுசு ராசிக்காரர்களாலையும் பாருங்க ஒரு பெரிய ஏற்றம்ங்கிறது இருக்காது திருமண விஷயத்துல. அதே போல பதினோராவது ராசியான சிம்ம ராசிக்காரர்களாலையும் ஒரு பெரிய முன்னேற்றங்கிறது இருக்காது. அப்ப திருமண பொருத்தத்துல முக்கியமா துலா ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்களை தவிர்ப்பது நல்லது. அதே போல ஆறாவது ராசியான மீன ராசிக்காரர்களை தவிர்ப்பது நல்லது. எட்டாவது ராசியான ரிஷப ராசிக்காரர்களை தவிர்ப்பது நல்லது. பதினோராவது ராசியான சிம்ம ராசிக்காரர்களையும் தவிர்ப்பது நல்லதுங்க துலா ராசிக்காரர்கள். இப்ப மூணாவது ராசியை தான் நான் திருமணம் செஞ்சிருக்கேன்னா மூணாவது ராசியில உங்களுக்கு சுபக்கிரகங்கள் இருக்கும். பதினோராவது ராசியை நான் திருமணம் செஞ்சிருக்கேன், வாழ்க்கையில் நல்லா இருக்கேன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துல சுபக்கிரகங்கள் இருக்கும். அது மாதிரி இருந்தா வாழ்க்கையில ஒருவருக்கு ஒருவர் ஒத்து போகக்கூடிய தன்மையை கொடுக்கும். மொத்தத்துல இந்த நான்கு ராசிக்காரர்களையும் தவிர்ப்பது நல்லதுங்க துலா ராசிக்காரர்கள். அதே போல திருமண பொருத்தத்துல முக்கியமா ஒரு நட்சத்திரத்துக்கு ஆகாத நட்சத்திரம் இருக்கு. அந்த நட்சத்திரக்காரர்களை தொடவே கூடாது. அந்த நட்சத்திரக்காரர்களால உங்களுக்கு வாழ்க்கையில பெரிய ஒரு சிரமம், வாழ்க்கையில ஒரு பெரிய போராட்டங்கிறது இருக்கும். அப்ப அந்த நட்சத்திரங்கள் என்னென்ன? இப்ப துலா ராசியில சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் மாதம் நான்காம் மாதத்துல ஒரு பெண் பிறந்திருக்காங்கன்னு வச்சுங்க. அவங்களுக்கு விசாக நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் பிறந்த ஆண்களை திருமணம் செய்யக்கூடாது. அதே போல சுவாதி நட்சத்திரம் ஒரு பெண் பிறந்திருக்குன்னா எந்த நட்சத்திரத்தையும் சேர்க்கலாம். ஏன்னா சுவாதி நட்சத்திரத்துக்கு ஒரு விதிவிலக்கு இருக்கு. அதே போல விசாக நட்சத்திரம் ஒன்னு ரெண்டு மூணு பாதத்துல பிறந்த துளாராசிக்காரர்களுக்கு பாருங்க, அது ஒரு பெண்களாகி இருந்தால் புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம், கேட்டை நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் பிறந்த ஆண்களை திருமணம் செய்யக்கூடாது. அதே போல ஒரு ஆண் துளாராசியில பிறந்து சித்திரை நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதத்துல பிறந்திருந்தால் அவர்கள் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம், பூச நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதம், அவிட்ட நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்த பெண்களை திருமணம் செய்யக்கூடாது. அதே போல சுவாதி நட்சத்திரம் பாருங்க, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பாருங்க என்னைக்குமே ஆகாத எந்த நட்சத்திரமும் சே சேரும். சுவாதி நட்சத்திரத்துக்கு எல்லா நட்சத்திரமும் ஒத்து வரும் அப்படிங்கிற ஒரு விதிவிலக்கு இருக்கு. அதே போல விசாக நட்சத்திரத்துல ஒரு ஆண் பிறந்திருக்கிறார். அதாவது விசாக நட்சத்திரம் துலா ராசியில ஒரு ஆண் பிறந்திருந்தால் அவர்களுக்கு புனர்பூச நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த பெண்களை சேர்க்கக்கூடாதுங்க திருமண பொருத்தத்துல.
மொத்தத்துல துளாராசிக்காரர்களுக்கு பாருங்க திருமண பொருத்தத்துல ஆகாத ராசி அப்படின்னா தனுசு ராசி, மீன ராசி, அதே போல பாருங்க எட்டாவது ராசி ரிஷப ராசி, அதே போல சிம்ம ராசிக்காரர்களை தவிர்ப்பது எல்லா வகையிலும் சிறப்பு தரும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.